இந்த கடைசி காலத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் எடுப்பதுதான் வேத சத்தியம் என்றும் தேவன் ஒருவர்தான் என்று சத்தியத்தை போதிக்கும் போதும் கிறிஸ்துவத்திற்கு தன்னை தாய் சபை என்று சொல்லிக்கொள்ளும் ரோமன் கத்தோலிக்கர்கள் உருவாக்கிய திருத்துவ உபதேசத்தை நம்பிக்கொண்டிருக்கும் அநேக பெந்தெகோஸ்தே சபைகள் கேட்கும் ஒரே கேள்வி, நீங்கள் பிரென்னாம் கூட்டத்தை பின்பற்றுகிறவர்களா என்பதுதான். இது ஒரு புறம் இருக்க, சாத்தானால் வஞ்சிக்கப்பட்ட கூட்டம் சகோதரர் பிரென்னாமை கிறிஸ்து என்று சொல்லிக்கொண்டு பிரென்னாம் கிறிஸ்து கள்ள உபதேசத்தை பரப்பி வருகின்றனர். இது திருத்துவத்தை காட்டிலும் மிக கேடான கள்ள உபதேசம். இப்படிப்பட்ட சபைகளுக்கு தேவனுடைய பிள்ளைகள் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியம். சகோதரர் பிரென்னாமை கிறிஸ்து என்று சொல்லக்கூடிய இந்த கள்ள சபையில் பிரென்னாமை போற்றி பாடுவார்கள், பிரென்னாமை துதிப்பார்கள், பிரென்னாம் தான் தேவன் என்று சொல்வார்கள். இவர்கள் பிரென்னாமை போற்றி பாடும் ஒரு சில காட்சிகள் உங்களுக்காக.
Of Lords. His name is Branham, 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 B-R-A-N-H-A-M. He's the King of Kings. He is the Lord of Lords. His name is Branham, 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 Branham.
சகோதரர் பிரென்னாமை கிறிஸ்துவாய் வணங்குவார்கள்.
யார் இவர்? தன்னை கிறிஸ்துவாக விளம்பரப்படுத்தும் யார் இவர்? இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரன் என்றால் யார் இந்த புதிய கிறிஸ்து?
கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு நம்ம செவி கொடுத்துட்டோம்னா.
இயேசு கிறிஸ்து மூளைக்கல்னா நான் தலைக்கல்னு சொல்றாரு. இதெல்லாம் சாத்தியமா இருக்குமா?
வேதத்தின் அடிப்படையில் விளக்கும் கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதனைகளும்.
பிரென்னம் கிறிஸ்து என்ற இந்த கள்ள உபதேசத்தை குறித்து எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, தமிழ்நாட்டில் கிறிஸ்துவ ஊழியரால் நிறுவப்பட்ட சத்தியம் தொலைக்காட்சியில் அர்ப்பணிப்பின் சிகரங்கள் என்ற நிகழ்ச்சியில் உரையாடும் ஒரு கிறிஸ்துவ சகோதரி அவர்கள் சகோதரர் பிரென்னாமை பற்றி அவதூறாய் பேசிய காட்சிதான் இது.
வில்லியம் பிரான்ஹாம் அப்படின்ற தன்னுடைய பேரை மாற்றி கிரைஸ்ட் பிரான்ஹாம் அப்படின்னு மாற்றிக்கொண்டார் இந்த பிரான்ஹாம் அவர்கள். தான் தான் அந்த புதிய கிறிஸ்து என்று தன்னையே உலகுக்கு அறிமுகம் செய்து கொண்டார். அது மட்டும் இல்லாம என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னா, இவருடைய போதனைகளை கேட்ட பல பிரபலமான போதகர்கள் கூட இவரை ஒரு கிறிஸ்துவாகவே அடையாளப்படுத்த ஆரம்பித்தார்கள். பல இடங்களில் இவருடைய செய்திக்காக இவரை ஆயத்தப்படுத்தி இவரை கூப்பிடவும் ஆரம்பிச்சாங்க.
இப்பொழுது தமிழ் சவுண்ட் டாக்டரின் குழுமத்திலிருந்து அநேக கேள்விகள் எழுப்பப்படுகிறது.
சகோதரர் பிரான்ஹாம் தன் பெயரை கிறிஸ்து பிரான்ஹாம் என்று மாற்றிக்கொண்டாரா? தான் தான் புதிய கிறிஸ்து என்று தன்னை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினாரா? இவருடைய போதகத்தை கேட்ட அநேக பிரபல போதகர்கள் இவரை கிறிஸ்துவாக அடையாளம் காட்டினார்களா? தமிழ்நாட்டில் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட மதிப்புக்குரிய ஊழியர் டிஜிஎஸ் தினகரன் ஐயா அவர்கள் தீர்க்கதரிசி பிரன்ஹாமை தான் பரலோகத்தில் கண்ட பரிசுத்தவான் என்று சாட்சி பகிர்கிறார். இவர் தீர்க்கதரிசி பிரன்ஹாமை கிறிஸ்து என்று பறைசாற்றினாரா? மூடத்தனமாக பேசும் சத்தியம் தொலைக்காட்சியே, நீ பதில் சொல்லியே ஆக வேண்டும்.
And once I met Brother William Branham, a man used by God mightily. So he used to tell me how God used him. So that was the time, that was a turning point in my ministry. Till then I was praying for the people with faith. That was the time the Lord was trying to show the names of the people, sometimes the place from which they come, and the details, or where they are seated in the big audience. So this is something which is unprecedented in the history of Christianity in India.
அமெரிக்க தேசத்தில் வல்லமையாய் பயன்படுத்தப்படும் போதகர் பென்னிஹின் அவர்கள் தீர்க்கதரிசி பிரன்ஹாமின் ஊழியத்தை உயர்த்தி பேசியிருக்கிறார். இவர் பிரன்ஹாமை கிறிஸ்து என்று பறைசாற்றினாரா?
William Branham, same thing. He experienced the third dimension where God used him in such ways. I have videos of it, and I sit and tremble watching that man being used. Details about people. I mean details. William Branham is his name. William Branham was preaching, my dear, when a halo appeared over his head preaching in Louisiana. You can look him up on YouTube. It'll shake you up.
மேலும் TL Osborn, Chris போன்ற தேவ மனிதர்கள் தீர்க்கதரிசி பிரான்ஹாம் ஊழியத்தை உயர்த்தி பேசியிருக்கின்றனர். இவர்களில் யாரும் பிரன்ஹாமை கிறிஸ்து பிரான்ஹாம் என்று சொல்லியதே இல்லை. உள்ளதை உள்ளதாக பேசும் சத்தியம் தொலைக்காட்சி இல்லாததை பேசிக் கொண்டிருக்கிறது. கர்த்தர் உன்னை நியாயம் தீர்ப்பாராக. தீர்க்கதரிசி பிரான்ஹாம் தன்னை கிறிஸ்து என்று பறைசாற்றினாரா? சில மேற்கோள்களை பார்ப்போம் வாருங்கள்.
தீர்க்கதரிசி பிரான்ஹாம் அவர்கள் தன் செய்தியில் தான் ஒரு சாதாரண மனிதன்தான், கிறிஸ்து அல்ல என்று பிரசங்கித்த செய்திகளை நீங்கள் பார்க்கலாம்.
Never put a man in it. You forget anything about me. I am your brother, a sinner saved by grace, not fit to live. That's exactly the truth. I ain't saying that to be humble. That's facts. There's nothing in me, not one sound thing at all.
இயேசு கிறிஸ்துவின் ஸ்தானத்தில் ஒரு மனிதனை வைக்க நாம் பிரியப்படுவதில்லை. என்னை குறித்து நீங்கள் மறந்துவிடுங்கள். நான் உங்கள் சகோதரன், கிருபையினால் ரட்சிக்கப்பட்ட ஒரு பாவி. நான் ஜீவிப்பதற்கு எவ்வித தகுதியும் இல்லை. அது முற்றிலும் உண்மை. நான் தாழ்மையா இருக்க வேண்டும் என்பதற்காக அவ்விதம் கூறவில்லை. அது சத்தியம். நல்லது என்று கூறுவதற்கு என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை.
No true prophet would be worshipped, or messenger of any kind. Amen.
எந்த ஒரு உண்மையான தீர்க்கதரிசியையும் எந்த ஒரு செய்தியாளனையும் யாரும் வணங்கக்கூடாது. பாருங்கள், தொழுகை என்பது தேவன் ஒருவருக்கு மாத்திரமே.
But to me, as a person, William Branham, or any other man or woman, to be the Lord Jesus Christ, our Savior, that is an error. To make me the person of the Lord Jesus Christ would be an antichrist. And because of that, it forces me to say I'm leaving the ministry. Is because that there is something arose up amongst the people that's caused me to do it. That is, that I have been taken from my bracket of a minister or a brother and been called Jesus Christ. And so, called, and that would brand me as an antichrist.
நான் ஊழியத்தை விட்டு விலகுகிறேன் என்று கூறும்படி நிர்பந்தப்படுத்தப்பட்டுள்ளேன். ஏனென்றால் ஜனங்கள் மத்தியில் ஒரு காரியம் எழும்பியுள்ளது. அதுவே நான் அவ்வாறு கூறும்படி செய்திருக்கிறது. அது என்னவெனில், நான் ஊழியக்காரன் அல்லது ஒரு சகோதரன் என்று அழைக்கப்படும் அடைப்புக்குறியிலிருந்து எடுக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து என்று அழைக்கப்படுகிறேன். அவ்விதமாக என்னை அழைப்பது எனக்கு அந்தி கிறிஸ்து என்ற பட்டத்தை சூட்டிவிடும்.
And I'll meet God as a quitter before I would meet Him as an antichrist, to take away from Him.
நான் அவரை ஒரு அந்தி கிறிஸ்துவாக சந்தித்து அவரை விட்டு அகற்றப்படுவதற்கு முன்னர் ஊழியத்தை விட்டு விலகி ஓடிப்போனவனாகவே சந்திக்க விரும்புகிறேன்.
All kinds of letters that's come in the last few days and calls from different places. So, saying that I was Christ.
நான் கிறிஸ்து என்று கூறுகிறதான எல்லா விதமான கடிதங்களும் தொலைபேசி அழைப்பு மூலம் கூறுவதும் கடந்த சில நாட்களில் எனக்கு வந்துள்ளன.
Brethren, that is a horrible, disgraceful, ungodly lie of the devil. See? I am your brother.
சகோதரரே, அது பிசாசினுடைய பயங்கரமான வெட்கக்கேடான தேவ பக்தியற்ற ஒரு பொய்யாகும். புரிகின்றதா? நான் உங்களுடைய சகோதரன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
Now, that would run any person from the field. That would make anyone that loves Christ run from the very thing.
அவ்விதமாக கூறுவது கிறிஸ்துவை நேசிக்கிற எந்த ஒருவனையும் ஊழியத்தை விட்டு ஓடிப்போக செய்துவிடும்.
And I stood still if people call me a prophet many times, because a prophet in the English Testament is just a preacher, a prophesier, foreteller of the Word, and so forth.
அநேக சமயங்களில் மக்கள் என்னை தீர்க்கதரிசி என்று அழைக்கும் போது அதை பற்றி நானோ ஒன்றும் சொல்லவில்லை. ஏனென்றால் ஆங்கில மொழிபெயர்ப்பு, அதாவது புதிய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசி என்பது ஒரு பிரசங்கி என்றும் தீர்க்க தரிசனம் உரைப்பவன் என்றும் வார்த்தையை முன்னுரைப்பவன் என்றும் பொருள்படும்.
I'd stand for that because you could just kind of push that down. But when it comes to be calling anointed Christ or something, that was too much for me. So I just couldn't stand that.
அப்படி அழைத்த பொழுது நான் ஓடிப் போய்விடவில்லை. ஏனென்றால் அதையெல்லாம் நாம் சகித்துக் கொள்ளலாம். ஆனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட கிறிஸ்து என்று அழைக்கப்படும் நிலைக்கு வரும்பொழுது அது என்னால் தாங்கிக் கொள்ள முடியாத காரியமாக இருக்கிறது. எனவே என்னால் அதை சகித்துக் கொள்ள முடியவில்லை.
Now remember, I am not Jesus Christ. I'm your brother, a sinner saved by grace. I'm like you are. And remember, if you've ever believed me, if you've ever believed me to be a servant of Christ, remember, that is an error. It's falsely, thus saith the Lord. It is wrong, have nothing to do with it. I am your brother. Let us bow our heads.
நீங்கள் என்னை விசுவாசிப்பீர்களாயின் நினைவிருக்கட்டும். நீங்கள் என்னை ஒரு கிறிஸ்துவின் ஊழியக்காரன் என்று விசுவாசிப்பீர்களாயின் அப்பொழுது ஞாபகம் இருக்கட்டும். அது என்னவெனில், அப்போதகம் தவறானதாக இருக்கிறது, அது பொய்யானதாக இருக்கிறது. கர்த்தர் உரைக்கிறதாவது அது தவறானதாக இருக்கிறது. அப்படிப்பட்டதோடு எவ்வித சம்பந்தமும் வைத்துக் கொள்ளாதீர்கள். நான் உங்களுடைய சகோதரன்.
ஆம், சகோதரர் பிரான்ஹாம் அவர்கள் சத்தியத்திற்காக நின்று இயேசுவே தேவன் என்று பிரசங்கித்து தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஒரு தேவ மனிதனாவார். அவர் தன்னை எங்கும் கிறிஸ்து என்று பறைசாற்றியதில்லை. அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
I'm only telling you the truth. Someday you'll catch it. Someday you'll know that I've told you the truth. My voice may be silent. You might be able to silence the body that's speaking, but you'll never silence that voice. It comes from God. They stoned Stephen, but they couldn't stop his message. It'll move on. Them tapes will be played after I'm gone for years.